வக்பு வாரியத்துல எப்படி முஸ்லீம் அல்லாதவரை போடலாம், அதே போல இந்து அறநிலையத்திலோ அல்லது அரசு சார்ந்த கோயிலிலோ நீங்க அப்படி ஒருத்தர் போடுவீங்களான்னு கேள்வி கேட்டிருந்தார் இல்லையா? அதுவே அப்பொழுது பேசும் பொருளாக இருந்தது. அதற்கும் இதுல தான் கேள்வி எழுப்பட்டிருக்கிறதா, அது தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா, வேற என்ன வாத பிரதிவாதம் நடந்தன?
ஆக்சுவலா நல்ல ஒரு கேள்வி கேட்கிறீங்க. சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இதை ரொம்ப விலாவரியா விளக்கினார். அவர் ஐந்து வருஷம் வந்து இஸ்லாமியராக இருக்கிறாரா என்று பார்க்கணும். எப்படி பார்ப்பேன்? இப்ப பி ஆர் கவையே கேட்கிறாரு, அதுக்கு என்ன ரூல்ஸ் ஸ்டே என்று சொல்லியிருக்கிறார்கள், அதுக்கு தடை அப்படிலாம் நீங்க சொல்ல முடியாது, அதுக்கு ரூல்ஸை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி BR Gavai வந்து கோபமாகவே கேட்டிருக்கிறார்.
ம். ம், ம். ம்.
வக்ஃப் சொத்தா இல்லையாங்கிறத வந்து முடிவு செய்ய வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தை இந்த பாசிச பாஜகவுடைய இந்த சட்டம் வந்து சொல்லிச்சு. அதாவது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் முடிவு பண்ணுவாங்க.
ம், ம்.
அதை வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க, அதெல்லாம் முடியாதுட்டாங்க.
ம், ம்.
Many petitions challenge the act in the Supreme Court. இந்த கேஸுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல நிறைய பெட்டிஷன் தந்திருக்கிறீங்க. On constitutional grounds, violation of fundamental rights, discriminatory provisions, ambiguity, risk, arbitrary actions. நிறைய.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு காயல் Ahamed Sahib அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் அதிரடியாக ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட வக்பு வாரிய சட்டத்தை நடைமுறைப்படுத்த இடைக்கால தடை விதித்திருக்கிறது. ஆனாலும் கூட முழுமையான சட்டத்தை நிறுத்தி வைக்க முகாந்திரம் இல்லைங்கிற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, முதற்கட்டமாக இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த வழக்கு கிட்டத்தட்ட பல மாசம் காலமா நடந்த வழக்கு. குறிப்பா இந்தியா கூட்டணி கட்சியினுடைய அனைத்து அரசியல் கட்சியுமே இதை அப்போஸ் பண்ணப்பட்ட வழக்கு, அவர்கள் வந்து மறுத்தளித்த வழக்கு. முஸ்லிம் பர்சனல் லா போர்டு உள்ளிட்ட இஸ்லாமிய இயக்கங்கள் தங்களையும் இந்த வழக்கோடு இணைத்துக் கொண்டு வா காரசாரமான வாதங்களை நீதியின் பக்கம் நாங்கள் நிற்கிறோம் என்பதை சொன்ன வழக்கு. குறிப்பா கபில் சிபல் போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் வந்து பி ஆர் கவைக்கு முன்னால் நின்று கொண்டு வக்ஃப் சட்டம் என்றால் என்ன, முஸ்லிம்களுடைய சொத்துக்களை சூறையாடுவதற்குத்தான் பாஜக பாசிச சிந்தனையோடு இந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறது என்பதை அக்கு வேறு ஆணி வேறு ஆக வந்து வாதங்களை எடுத்து வைத்த வழக்கு. இந்த வழக்கு இன்றைக்கு இடைக்கால தீர்ப்பு வழங்கியிருக்கிறார் உச்ச நீதிமன்ற நீதியரசர் மரியாதைக்குரிய BR Gavai அவர்கள், Chief Justice of Supreme Court அவர்களும், ஜஸ்டிஸ் ஏஜி மசீஹ் அவர்களும், மாசி ரெண்டு பேரும் பை டிவிஷனல் பெஞ்ச். என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபியை செவுட்ல அடிக்கிற மாதிரி நிறைய அடிச்சிருக்கிறாங்க.
ஓ.
இருந்தாலும் சில விஷயங்களை மௌனம் காத்திருக்கிறாங்க.
ம்.
குறிப்பா முஸ்லிம்கள் தரப்பிலிருந்து வக்குப் ஆணைய தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு சில அம்சங்கள்ல அதுக்கு வந்து பாதகமான தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். ஏன்னா அப்ப ஒரு முழு மனதோட ஒரு தைரியமா வழங்கின தீர்ப்பு மாதிரி தெரியல.
ம், ம்.
கழுத வெட்டையில முன்வட்டை என்ன பின்வட்டை என்ன, தூக்கி கடாசிருக்க வேணாம் வேண்டாமா அந்த சட்டத்தை? பாசிச பாஜக வந்து முஸ்லிம்களுடைய சொத்தை சூறையாடுவதற்காகத்தான் இந்த புதிய சில திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது. ஏற்கனவே Waqf Board அழகா இயங்கிக்கிட்டு இருக்கு, வக்குப் ஆணையம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது ஏதாவது டிஸ்பியூட் வந்துச்சுன்னா அதுக்கு கோர்ட் இருக்குது, நீதிமன்றங்கள் பார்த்து கொள்ளும் ஒற்றை வாட்டில் சொல்லி கடாசிருக்கலாம். இருந்தாலும் என்ன அழுத்தமோ தெரியவில்லை, ஒரு சில அம்சங்களை மட்டும் நாங்கள் ஸ்டே பண்றாங்கிறாங்க. அது சரியானதுதான். உதாரணமா, state the condition of that the person should be a practitioner of Islam for at least five years till rules are framed by the state government to provide a mechanism to determine this question.
ம். ஆமா.
ஒரு முஸ்லீமாக ஒருவர் வருகிறார் இருக்காருன்னா அவர் ஐந்து வருஷம் வந்து இஸ்லாமியராக இருக்கிறாரா என்று பார்க்கணும். எப்படி பார்ப்பேன்? இப்ப பி ஆர் கவையே கேட்கிறாரு, அதுக்கு என்ன ரூல்ஸ்?
ம். ம், ம். ம்.
ஒருவர் வந்து அல்லாவை தன் கடவுளா ஏத்துக்கிறாரு, நபிகள் நாயகத்தை தூதரா ஏத்துக்கிறாரு, குரானை தன் வேதமா ஏத்துக்கொள்கிறார், அவர் வந்து ஐந்து வேளை தொழுகிறார், நோன்பு வைக்கிறார், அவர் முஸ்லீமு. அவர் ஐந்து வருஷம் வந்து முஸ்லீமா இருந்தாரா நீங்க எப்படி நீங்க சொல்றீங்க? அதுக்கு என்ன சட்டம்?
ம்.
ஏன் ஐந்து வருஷம் பிக்ஸ் பண்ணல ஏன் என்று கேட்கும் போது துஷார் மேத்தாலா ஒரு பதிலும் சொல்லவில்லை. சோ அந்த சட்டம் வந்து அந்த கிளாஸ் செக்ஷன் வந்து ஸ்டே என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
அதுக்கு தடை அப்படிலாம் நீங்க சொல்ல முடியாது, அதுக்கு ரூல்ஸை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி BR Gavai வந்து கோபமாகவே கேட்டிருக்கிறார்.
ம். ம்.
இப்படி சில அம்சங்கள்ல வந்து ஸ்டே கொடுத்திருக்காங்க, சில அம்சங்களை அமைதி காட்டிருக்காங்க.
ஓகே. ஓகே. இதுல முக்கியம் கடந்த காலங்களில் சஞ்சீவ் கண்ணா அவர்கள், முன்னாள் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா விசாரிக்கும் போது சில விஷயங்களை குறிப்பிட்டார். வக்பு வாரியத்துல எப்படி முஸ்லீம் அல்லாதவரை போடலாம், அதே போல இந்து அறநிலையத்திலோ அல்லது அரசு சார்ந்த கோயில்களிலோ நீங்க அப்படி ஒருத்தர் போடுவீங்களான்னு கேள்வி கேட்டிருந்தார் இல்லையா? அதுவே அப்பொழுது பேசும் பொருளா இருந்தது. அதற்கும் இதுல ஏதாவது கேள்வி எழுப்பட்டிருக்கிறதா? அதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா? வேற என்ன வாத பிரதிவாதம் நடந்தன?
ஆக்சுவலா நல்ல ஒரு கேள்வி கேட்கிறீங்க. சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இதை ரொம்ப விலாவரியா விளக்கினார்.
ம்.
எந்த அளவுக்குன்னா, இந்து அறநிலைத்துறையில ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்தவரோ போக முடியாது, போக போனா தெரியாது, ஆகம விதிமுறை தெரியாதுல்ல. ஒரு இஸ்லாம் முஸ்லீமுக்கு ஏதாவது தெரியுமா? இந்து அறநிலைத்துறையில கோயில் எப்படி நிர்வாணம் செய்யறது, அங்க சாமி எப்படி பூஜை தெரியாது. அவ்வளவு ஏன் ஒரு பெரியாரிஸ்ட் போக முடியுமா? நீங்க போவீங்களா? ஒரு பெரியாரிஸ்ட் கூட போக மாட்டான், ஒரு கம்யூனிஸ்ட் கூட போக மாட்டான். நாங்க ஏங்க அங்க அதுக்கு போகணும் அப்படிம்பாங்க. நாங்க அதெல்லாம் மறுக்கக்கூடிய கூட்டம்னு சொல்லிட்டு போயிருவாங்க.
ம். ம்.
கண்டிப்பா.
அவங்க அவங்களுடைய மதத்தை அவங்க பின்பற்றுங்க. அந்த அடிப்படையில் தான் முஸ்லிம்களால் முஸ்லிம்களுடைய உழைப்பால் வந்த தன்னுடைய சொத்தை தான் பள்ளிவாசலுக்கு வந்து ஒரு முஸ்லீம் கொடுக்குறானா, அதுல ஏன் நீங்க வந்து முஸ்லிம் அல்லாதவர்களை நியமிக்க சொல்கிறீர்கள் என்று தான் சஞ்சீவ் கண்ணா சொன்னார். அதற்கு நேர் முரணாக BR Gavai வந்து தீர்ப்பளித்திருக்கார். அதான் ரொம்ப வேதனையா இருக்கிறது. இது எந்த விதமான புரிதல் என்று தெரியவில்லை. BR Gavai அவர்கள் நல்ல சிம்ம சொப்பனமாக இருக்கிறார். பாஜக அரசுக்கு வந்து எதிராக சில நீதியான விஷயங்களை கையில் எடுக்கிறான்னு சொல்லிக் கொண்டு நாம பெருமையா பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அவர் அளித்த தீர்ப்பு did not stay the provisions allowing non-Muslim to be அதாவது C E O of the Waqf board. நான் முஸ்லீம் வந்து சிஇஓவா இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயமும் இருக்குல்ல, அதுல வந்து நீங்க முஸ்லீமா பார்த்து வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, நான்கு பேர் முஸ் நான் முஸ்லிம் மெம்பர்ஸ் கெனாட் எக்ஸிட், நான் நான்கு பேருக்கு ஆஹ் குறைவாக, நான்கு பேரை நான்கு பேருக்கு குறைவாக வச்சுக்கிறீங்கிறாரு.
ம். ம்.
வக்ஃப் வாரியத்துல முஸ்லீம் அல்லாதவங்க நான்கு பேரை வைத்துக் கொள்ளுங்கிறாரு.
ஓ!
அது போல ஸ்டேட் வக்ஃப் போர்டு, தமிழக ஆஹ் வக்ஃப் வாரியத்திலோ மாநில வக்ஃப் வாரியத்துல நீங்க மூன்று பேரை நீங்க நியமிங்க அப்படின்னு சொல்றாங்க.
அய்யய்யோ!
இது எந்த அடிப்படையில மூன்று நான்குன்னு எப்படி வந்தீங்க? இதான கேள்வியே.
ம், ம்.
அப்ப இந்த பாஜகவுடைய அரசை திருப்திப்படுத்தும் முக அம்சங்களும் இந்த தீர்ப்புல இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த இது உதாரணமா இருக்கிறது. அது போல பாத்தீங்கன்னா
ஓ! ம், ம். ம்.
உதாரணமா முஸ்லிம்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை, இந்தியாங்க நாடு உருவாகிறதுக்கு முன்னாடியே, பிரிட்டிஷ்கார இருநூறு வருஷம் இந்தியாவை ஆள்வதற்கு முன்னாடியே முகலாயர் ஆட்சி காலத்திலேயே இங்க பள்ளிவாசல் இருக்கு. ஆயிரம் வருஷமா வந்து பள்ளிவாசலும் வக்ஃபு சொத்துக்களும் இங்க இருக்கிறது. அவையெல்லாம் வந்து இந்தியாவுடைய லெட்டர் பேர்ல எழுதி அந்த பாண்டு பேப்பர்ல டீடு பேப்பர்ல எழுதுனா கிடையாது. இந்தியாவே உருவாகலையே, அதெல்லாம் வாழையடி வாழையாக வாய் மூலமாகத்தான் அந்த பள்ளிவாசல் சொத்துக்கள் எல்லாம் இருக்கிறது. இப்போ உங்க ஊர்ல பழைய பள்ளிவாசல் இருக்குங்க, நானூறு வருஷம் பள்ளிவாசலா இருக்கும். அதுக்கு வந்து மையவாடின்னு சொல்லுவாங்க, கபர்ஸ்தான் சொல்வார்கள், இறந்தவர்களை அடக்கம் பண்ணக்கூடிய கபர்ஸ்தான். அதுக்கு என்ன வாய்மொழி வழியா சொல்லியிருப்பாங்க கபர்ஸ்தானா வக்குப் செய்யறான்னு. நீங்க அதுக்கு போய் ரிஜிஸ்ட்ரேஷன் கேட்டா ஒண்ணும் தெரியாது. அப்ப அப்படிப்பட்ட அந்த வக்குப் பை யூசரை பத்தி ஒண்ணுமே சொல்லவில்லை, அமைதி காத்து கடந்து சென்றிருக்கிறார்கள். அது போல பாத்தீங்கன்னா நேச்சுரல் வந்து மானுமெண்ட்ஸ், இந்த இது இருக்கு பாருங்க, குத்துப் மினார், அது போன்று தாஜ்மஹால், இது போன்றெல்லாம் வக்குப் செய்யப்பட்டிருக்கு.
ம். ம்.
அதுக்கெல்லாம் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஆனா ஒரே ஒரு ஆறுதல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிஸ்பியூட் வந்துச்சுன்னா ஒரு வக்குப் சொத்தா இல்லையாங்கிற ஒரு பிரச்சனை வரும்போது சம்பந்தப்பட்ட மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் தான் அது வக்குப் சொத்தா இல்லையாங்கிறத வந்து முடிவு செய்ய வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தை இந்த பாசிச பாஜகவுடைய இந்த சட்டம் வந்து சொல்லிச்சு. அதாவது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் முடிவு பண்ணுவாங்க.
ம், ம்.
அதை வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க, அதெல்லாம் முடியாதுட்டாங்க.
ம், ம்.
உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்காரு BR Gavai.
ம், ம்.
அதுல என்னன்னா, உங்களுக்கு டிஸ்பியூட் வரணும்னா கோர்ட்டுக்கு போங்க, உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா வக்குப் ட்ரிபுனல், வக்குப் தீர்ப்பாயம் இருக்கு, அதுக்கு போங்க, என்ன மாவட்ட ஆட்சியர் எப்படி முடிவு பண்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது சற்று ஆறுதலா இருக்கு. ஒரு அம்சம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கிறது, மற்றொரு அம்சம் இப்படி இருக்கு. இருந்தாலும் இன்ட்ரீம் ஸ்டே, முக்கியமான மேட்டருக்கு இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்திருக்கிறார்கள். இது பிப்டி பிப்டி தீர்ப்பா நான் கருதுகிறேன்.
வேறு விஷயங்களுக்கு இடைக்கால தடை
பிப்டி பிப்டி இடைக்கால தடை அப்படிதான் இருக்கிறது. அதாவது தைரியமாக சொல்லியிருக்க வேண்டும். இப்ப வந்து இதை வந்து
இல்ல இல்ல நான் எனக்கு இல்ல நீங்க சொல்ற மாதிரி ஒரு பாராளுமன்ற ஏற்றப்பட்ட ஒரு சட்டத்தை முழுமையாக ரத்து செய்வதற்கு இந்திய அரசிடத்தில் இடம் இருக்கிற ஒரு கேள்வி இயல்பா இருக்கிறது. அப்ப இந்திய நாடாளுமன்றத்துடைய அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக்கும் ஒரு சிக்கல் இருக்கணும் இல்லையா? அப்ப முழுமையாக தடை விதிப்புக்கான அந்த முகாந்திரம் இருக்கான ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால எதெல்லாம் எதெல்லாம் மோசமானதோ அதுக்கெல்லாம் தடை விதிக்கிறாங்களா? அப்படி எதுவும் ஒரு சட்ட சிக்கல் இருக்கான ஒரு கேள்வி இருக்குல்ல.
இங்க கேட்ட கேள்விக்கு அவரே பதில் சொல்றார். இந்த தீர்ப்பை சொல்லும் போதே இந்த கேள்வி இப்ப கேட்டீங்க பாருங்க, இந்த கேள்வியுடைய பதிலோடு தான் நான் தொடங்குகிறார்.
ம்
என்ன சொல்றாருன்னா, many petitions challenge the act in the Supreme Court. இந்த கேஸுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல நிறைய பெட்டிஷன் தந்திருக்கிறீங்க. On constitutional grounds, violation of fundamental rights, discriminatory provisions, ambiguity, risk, arbitrary actions, நிறைய எங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்கு இப்படிலாம் சொல்லியிருக்கிறீங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை பெரும்பாலும் தாங்க தள்ளுபடி செய்ய மாட்டோம். இந்த வழக்கில இப்படிப்பட்ட கோமாளித்தனம்லாம் இருக்கு என்பதால் இன்ட்ரீம் ஸ்டே கொடுக்கிறோம். சொல்றது புரியுதா? இப்ப நீங்க சொன்ன அந்த கேள்வியை வந்து உள்வாங்கி கொண்டுதான் பார்லிமெண்ட்ல பாவிகளா மெஜாரிட்டியா நிறைவேற்றிட்டானுவ. ஒட்டு மொத்தமா நம்ம கடாச முடியாத சுச்சுவேஷன் இருக்கு. எப்படி வந்து வேளாண் திருத்த சட்டம் சொல்லி நிறைவேற்றி அதை ஒண்ணும் செய்ய முடியாம மிகப்பெரிய மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தின் மூலமாகத்தான், மிகப்பெரிய கொந்தளிப்பின் மூலமாகத்தான் மத்திய ஒன்றிய சர்க்காரே மோடி சர்க்காரே வாபஸ் வாங்குச்சோம். அது போல வக்குப் சட்டத்திலே வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்ட ஏற்படட்டும், அது போல வாபஸ் வாங்கட்டும்ங்கிற அடிப்படையில கொஞ்சம் சொன்னாங்களா அது நமக்கு தெரியவில்லை. நான் கற்பனையை குதிரையை ஓட்ட விரும்பவில்லை.
ம் ம்
ஆனா அப்படிதான் இருக்கிறது.
ம் ம்
பார்லிமெண்ட் நிறைவேற்றப்படும் சட்டத்தை நாங்க எப்படி கேன்சல் பண்ணுவோம்? இருந்தாலும் அது வந்து அன்கான்ஸ்டியூஷன் இருக்கக்கூடிய விஷயத்தை அவங்க ஸ்டே பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ
அப்ப நான் உங்க திருப்பி கேட்கிறேன், நீங்க இதையே ஸ்டே பண்ணல, வக்குப் யூசரியா ஸ்டே பண்ணவில்லை, அதுக்கு நீங்க ஏன் வந்து நீங்க தடை விதிக்கவில்லை? மூன்று பேரை நீங்க நான்கு பேரை இஸ்லாமியர்கள்லாம் நீங்க பள்ளிவாசல ஜமாத்துல வைத்துக்கா எப்படி வக்குப் வாரியத்தில் வைத்துக் கொள்ளுங்களா? எந்த அடிப்படையில நியாயம் இது? தீர்ப்பு வந்திருக்கு, நீதி இருக்கு, அதுல இல்லல்ல. அப்ப இதைத்தான் நான் பிப்டி பிப்டி என்று சொல்கிறேன்.
ம் ம்
இருந்தாலும் ஒட்டு மொத்தமா வந்து அளவு பண்ணுகிறோம். இப்ப இதே வந்து ஒரு பாசிச ஜட்ஜா தான் எப்படி இருப்பாரு? BR Gavai இடத்துல ரஞ்சன் கோகாய் தான் என்ன செஞ்சிருப்பாரு? நான் கற்பனை செய்து பார்க்கிறேன். ரஞ்சன் கோகாய் இருந்திருந்தா ஆஹா, எப்படி அற்புதமான சட்டம், நீங்க ஏன் வந்து நாலு முஸ்லீம் மூணு முஸ்லீம்ங்க அத்தனை பேருமே வந்து நான் நான் முஸ்லீமா வைங்க, பாஜக காரனா வைங்க, வக்குப் வாரியம்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா அப்படிதான் அவர் தீர்ப்பு வழங்கியிருக்காரு நான் நம்முடைய பாபர் மசூத் தீர்ப்புல.
ம், ம். ஓகே.
அப்ப அப்படிப்பட்ட நீதியரசர்கள், நியாயமான நீதியரசர்கள் இருக்கிற இடத்துல பரவாயில்லை, BR Gavai ஒரு பிப்டி பிப்டி தீர்ப்பா தந்திருக்காரு என்று நாங்கள் அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களும் வாழக்கூடிய சிறுபான்மை சமூகங்கள் வந்து அந்த அளவுக்கு சப்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு என்பதற்கு இந்த இடைக்கால தடையே ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு.
ஓகே, இப்ப அதை தாண்டி வந்து வேற என்னெல்லாம் இது வந்து முழுமை நடைமுறைப்படுத்துதா? குறிப்பாக கபில் சிபலோ மற்ற வழக்கறிஞர் என்ன வாதம் வைத்தார்கள், பிஜேபி கார வழக்கறிஞர்கள் என்ன வார்த்தை, வாத பிரதிவாதங்கள் என்ன பிரதானமாக இருந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, என்ன நடந்தது?
வாத பிரதிவாதத்துல வந்து முக்கியமான மூணு அம்சங்கள் பேசப்பட்டது. முதலாவது five years practising Islam requirement to create Waqf, இதுல வந்து ஒரு டாபிக் கொடுத்தாங்க. அதுல வந்து ஸ்டே பண்ணும்போது கபில் சிபல் தரப்பு, அதாவது வந்து முஸ்லிம்கள் தரப்பு, Waqf Board தரப்பு சொன்னது சஸ்பெண்ட் அது until the rules are framed to determine how to verify that someone is practicing Islam. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி நீங்க ஃப்ரேம் பண்ணுவீங்க அந்த ரூல்ஸை? ஒருவர் வந்து பிராக்டிஸ் இஸ்லாம், ஒரு ஒரு ஆளு ஆறு வருஷமா இஸ்லாமா இருக்காரு, தொழவே போக மாட்டாரு.
ம், ம்.
ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வந்து ஆறு மாசம் இருக்கு, நல்ல தொழு தொழுகை இபாதத்தா இருக்காரு, நல்ல வழக்கசாலியா இருக்கிறாரு. இப்ப எப்படி நீங்க டிஃபரன்ஷியேட் பண்ணுவீங்க? ஆறு வருஷங்கிற நீங்க வந்து அஞ்சு வருஷங்கிறத நீங்க மீன் மீன் பண்ணுவீங்களா? ஒரு பிராக்டிசிங் முஸ்லீம் அப்படின்னு மீன் பண்ணுவீங்களா?
ம்.
முதல்ல இது எதுக்கு உங்களுக்கு? ஒரு இந்து அறநிலையத்துறையில வந்து ஒரு கோயிலுக்கு வந்து உண்டியல்ல காசு போடுறாரு, தன் சொத்தை இந்து அறநிலையத்துக்கு எழுதி வைக்கிறாரு. நீ இந்துவா? நீ ஒழுங்கா இந்து மதத்தை பின்பற்றியா? ஆகாம விதிமெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பீங்களா நீங்க? அது மாதிரி கிறிஸ்துவருக்கு இந்த மாதிரி கேட்பீங்களா? கேட்க மாட்டோம்ல. முஸ்லீம் மட்டும் ஏன் கேட்கறீங்க? இந்த ஆர்குமெண்ட் வைக்கும் போதுதான் the court held that without a clear, fair and unarbitrary, non-arbitrary mechanism or rules to assess practicing Islam, practicing Islam என்ற அந்த சொல்லுக்கு, அந்த வார்த்தைக்கு சரியான முறையில் நீங்க ரூலிங்ஸ் தராத காரணத்தால் the requirement could lead to arbitrary decision.
ம்.
அது வந்து நீங்க ஒரு டிசிஷன் எடுக்க எடுங்க, நீங்க அதுல திரும்ப வந்து என்ன செய்யுங்க, பார்லிமெண்ட்ல விவாதிங்க, அது வரைக்கும் ஸ்டே என்று சொல்லியிருக்கிறார்கள். Power of district collector to decide if a property declares a waqf is actually government property. அதாவது த்ரீ சில ஒரு கிளாஸ் இருந்தது அந்த பாசிச பாஜகவுடைய சட்டத்துல. த்ரீ சி என்ன சொன்னாங்கன்னா, any government property identified or declare as a Waqf property whether before or after commencement of this law cannot be deemed as a Waqf property அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, ஒரு முஸ்லீமுடைய வக்குப் சொத்து இருக்குன்னு வைங்க, பள்ளிவாசல் சொத்து இருக்குன்னு வைங்களேன், அது யாராவது போய் பெட்டிஷன் போட்டு இது கவர்மெண்ட் சொத்து அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, மத்தம் புறம்போக்குன்னு ஏதாவது சொல்றாங்கன்னு வைங்க, உடனடியா cannot be deemed as a Waqf property.
ம்.
இனி அந்த சொத்து வந்து சர்ச்சைக்குரிய சொத்தா மாறிவிடும், ஆட்சேபனை கொடுத்த சொத்தா மாறிவிடும், வக்குப் சொத்தா இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல.
ஓ.
அதுல நிறைய வாத பிரதிவாதம் வந்துச்சு.
ம்.
அதுல யாரு முடிவு பண்ணுவா? இவர் தான் முடிவு பண்ணுவாரு, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் முடிவு பண்ணுவாங்கனால அதுக்கு ஸ்டே கொடுத்துட்டாங்க. எப்படி கொடுத்துருக்காங்க? Stayed for now. ஏன் கொடுக்குறாங்க?
Likely concern about separation of powers and risk of misuse or overreach before safeguard are in place. இப்படி கையில நீங்க கொடுத்துட்டீங்கன்னா மிஸ்யூஸ் ஆஃப் பவர் ஆயிரும். ஒம்பாட்டுக்கு லஞ்சம் கொடுத்துட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்லாம் என்ன செய்வாங்க, சொத்தை அபகரிக்க வேலையை பார்த்துருவாங்க. எனவே இதுல சரி வராது, உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா நீ கோர்ட்டு தான் டிசைட் பண்ணும், வக்குப் ட்ரிபுனல் இருக்கு டிசைட் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
அது ஒரு வாத பிரதிவாதம்.
ம்.
அதர் ப்ரொவிஷன்ஸ், அதாவது ஜெண்டர், நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் பெண்களை நிறுவ பெண்களை நியமிக்கலாமா நியமிக்க கூடாது, பெண்கள்லாம் இருக்கிறாங்களா, இது என்ன சட்டம் அப்படின்னு இந்த தரப்பு, அதாவது இந்தியா பிளாக் தரப்பு, Waqf Board தரப்பு கேட்டாங்க.
ம்.
ஏற்கனவே பெண்கள் தான் இருக்கிறாங்களே, பல இடங்கள்ல வந்து பெண்கள் உறுப்பினரா இருக்காங்களா, இது என்ன அப்ப எங்களை கொச்சப்படுத்துறதா இல்லையா, லூசு மாதிரி தெரியல இப்ப பேசுறது.
ம்.
பெண்கள் ஆல்ரெடி இருக்கிறாங்களே, பெண்கள் திரும்ப நியமிக்கணும்னு சொல்றீங்க, பெண்கள் இல்லாம இருந்தா நியமிக்கணும்னு சொல்லணும், பெண்கள் தான் போர்டுல இருக்கிறாங்களே என்று வாதம் வைக்கும் போது அதை பத்தி கோர்ட் என்ன செய்யல, அது விடுங்க, அது ஒரு வாதமா வைக்கிறீங்க, அதான் இருக்கிறாங்களே அதையா வந்து திரும்ப இருக்கணும் ஏன் கொண்டு வர்றீங்க அதுல அப்படின்னு சொல்லி அதை நிறுத்தி வைத்து விட்டார்கள்.
ம்.
இப்படி பாத்தீங்கன்னா இதுதான் வாதப்பிரதமா வந்துச்சு.
ஓகே.
அதாவது need for rule making procedure safeguard அப்படின்னு ஒண்ணு பண்ணியிருக்காங்க.
ம்.
Court stayed provisions until rule making is completed. நீங்க ரூல்ஸை வந்து ஃப்ரேம் பண்ணுங்க, அது வரைக்கும் ஸ்டே தான் எல்லாமே. So that the discretion given by these laws are exercised following clear constitutional standard. கிளியரான அந்த அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில உள்ள விஷயத்தை மட்டும்தான் நீங்க என்ன செய்யணும், நீங்கள் வந்து பின்பற்ற முடியும். எல்லாம் எதுக்கெல்லாம் ரூல்ஸ் இல்லையோ அதுக்கு எல்லாம் ஸ்டே அப்படின்னு ஒரு பொத்தாம் பதிவா சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தத்துல பார்க்க போனா இது மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில வந்த ஒரு தீர்ப்பு.
ம்.
முழுமையாக வந்து ஸ்டே வாங்கிக்க ஸ்டே வாங்கியிருக்க வேண்டும். ஆனாலும் நாடாளுமன்றத்துக்குன்னு ஒரு பவர் இருக்கு. நாடாளுமன்ற அவையில நிறைவேற்றப்பட்ட சட்டத்திற்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, இதை எலெக்ஷன் கமிஷன்ல அடுத்து மோடி வந்து பயன்படுத்தி விடுவார். இதை இப்படித்தான் செய்ய முடியும். இதுல வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து என்ன செய்ய வேண்டும், கோர்ட் மூலமாக அவங்க ஒரு வாசல் திறந்து வச்சிருக்காங்க. பிரச்சனை வரும்போது கோர்ட்டு மூலமாக வந்து என்ன செய்யுங்க, தீர்ப்பு எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொன்னதால என்ன பிரச்சனை வந்தாலும் கோர்ட்டுக்கு போவான்.
ம்.
இனி நாடா அதாவது வக்குப் போர்டுல மூன்று முஸ்லீம் அல்லாதவர்களை நியமித்து பாஜக காரன் வந்து வேற ஏதாவது பிரச்சனை பண்ணான்னா அவனுக்கு எதிராக கோர்ட்டுக்கு போவோம்.
ஓ! ம். ம்.
அப்படிப்பட்ட வேலையில நம்ம என்ன செய்வோம், இனி இறங்குவார் என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம். ஓகே. அப்போ ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது மிக முக்கியமான அம்சங்களாக குறிப்பாக பாஜக சார்ந்த அது அது செய்யக்கூடிய அரசு சார்ந்த சில விஷயங்களுக்கு ஸ்டே கொடுத்திருப்பதா சொல்றீங்க. ஆனாலும் கூட முழுமையாக சட்டத்தை நிறுத்தி வைக்கும் முகாந்திரம் இல்லைங்கிற வார்த்தையும் பயன்படுத்திருக்காரு. உங்கள் விமர்சனத்தையும் அப்படி மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
நன்றி.